பாகிஸ்தான் சென்றார் ஈரான் ஜனாதிபதி. ஐந்து நாட்கள் தனிப்பட்ட பயணம். இன்று சீனா செல்கிறார் நவாஸ் ஷெரீப். இலக்கு வைக்கப்பட்ட இஸ்ரேலின் தளங்கள், திடீர் பதவி விலகிய முக்கிய அதிகாரி. சவுதி அரேபியாவில் சுற்றுலாத்துறைக்கான இணைய வழிகாட்டி அறிமுகம். அமெரிக்க குடியுரிமை இரண்டாவது பெரிய நாடாக இந்தியா. அமெரிக்காவில் கார் விபத்தில் சிக்கி இரண்டு இந்திய மாணவர்கள் பலியான சோகம். இஸ்ரேல் ஈரான் வளைகுடா நாடுகளில் பணிபுரியும் லட்சக்கணக்கான இந்தியர்களின் நிலை என்ன ஆகும்? இலக்கு வைக்கப்பட்ட இஸ்ரேல் தளங்கள், திடீரென பதவி விலகிய முக்கிய அதிகாரி. இஸ்ரேல் ஹமாஸ் போரானது தீவிரமடைந்துள்ள நிலையில் இஸ்ரேலின் பிரதான இராணுவ அதிகாரி தனது பதவியிலிருந்து விலகியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுக்கு நுழைந்து மேற்கொண்ட தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலின் இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ஹமாஸ் தாக்குதலை மேற்கொள்ள உள்ளதை கண்டுபிடிக்க தவறியமை உட்பட தவறுகளுக்கு பொறுப்பேற்று தனது பதவியை ராஜினாமா செய்வதாக இஸ்ரேலின் இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவர் மேஜர் ஜெனரல் அகாரன் ஹலிவா தெரிவித்துள்ளார். இதன்படி தமக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றும் வகையில் இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவு செயல்படவில்லை என்பதை தனது கடிதத்தில் அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். மேலும் அக்டோபர் ஏழாம் தேதி இடம்பெற்ற தாக்குதலுக்கு பொறுப்பேற்று பதவி விலகிய இஸ்ரேலின் முதலாவது உயர் அதிகாரி இவர் ஆவார். அத்துடன் இஸ்ரேலிய இராணுவமும் புலனாய்வு பிரிவினரும் பல முன்னெச்சரிக்கைகளை தவறவிட்டனர் எனவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் சென்றார் ஈரான் ஜனாதிபதி. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக திங்களன்று பாகிஸ்தானை சென்றடைந்துள்ளார். ஈரானிய ஜனாதிபதி இஸ்லாமாபாத் விமான நிலையத்துக்கு வந்தடைந்ததாகவும் அவரை வீட்டு வசதி அமைச்சர் மியான் ரியாஸ் ஹுசைன் பிர்சாடா மற்றும் ஈரானுக்கான பாகிஸ்தான் தூதர் முடாசிர் திப்பு ஆகியோர் வரவேற்றதாக வெளியுறவு அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஈரான் ஜனாதிபதியுடன் அவரது துணைவியார் மற்றும் வெளியுறவு அமைச்சர் மற்றும் பிற அமைச்சரவை உறுப்பினர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகள் அடங்கிய உயர்மட்ட குழு உள்ளது என்றும் பாகிஸ்தான் வெளியுறவு அலுவலகம் தகவல் வெளியிட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் சுற்றுலாத்துறைக்காக இணைய வழிகாட்டி அறிமுகம். சவுதி அரேபியாவின் சுற்றுலா ஆணையத்தால் விசிட் சவுதி என்றொரு இணையதளம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்தளமானது சவுதி அரேபியாவில் உள்ள சுற்றுலா மற்றும் பொழுதுபோக்கு தலங்கள், உணவகங்கள், மால்கள், பாரம்பரிய சந்தைகள், ஹோட்டல்கள், கடற்கரைகள், அருங்காட்சியகங்கள் மற்றும் பூங்காக்கள் பற்றிய விரிவான வழிகாட்டியை உள்ளடக்கியதாக அமைக்கப்பட்டுள்ளன.
புகைப்படங்கள் மற்றும் தேவையான இணைய இணைப்புகள் போன்றவற்றை உள்ளடக்கிய விசிட் சவுதி இணையதளமானது சவுதி நோக்கி வரும் சுற்றுலா பயணிகளுக்கு ஆர்வமுள்ள பல அம்சங்களை நோக்கி வழிகாட்டுகிறது. ஹோட்டல் மற்றும் விமானச்சீட்டு முன்பதிவுகள், சவுதியின் அனைத்து நகரங்களிலும் கலாச்சார, பொழுதுபோக்கு, சமூக மற்றும் பருவகால நிகழ்வுகளுக்கான புதுப்பிக்கப்பட்ட வழிகாட்டி, சுற்றுலா தலங்களுக்கான வழிகாட்டல் வரைபடங்கள், உதவி குறிப்புகள் மற்றும் அறிவுறுத்தல்கள் போன்ற அனைத்தையும் இத்தலமானது கொண்டிருக்கின்றது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இத்தலத்தினூடாக சவுதி அரேபியாவுக்குள் நுழைய சுற்றுலா விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம் மற்றும் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் இவ்விணையதளமானது அங்குள்ள அழகான இயற்கை பன்முகத்தன்மை, வளமான கலாச்சார வேறுபாடு மற்றும் அற்புதமான நினைவுச் சின்னங்களையும் எடுத்துக்காட்டுவதாக அமையப்பெற்றிருக்கிறது. இவ்வாறான முயற்சிகள் அனைத்தும் சவுதி அரேபியாவின் சுற்றுலா துறையினை மேம்படுத்துவதற்கும் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்குமான ஏற்பாடுகளாகவே இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. உலகின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக அண்மைய நாட்களில் சவுதி அரேபியா மாறி மக்களின் கவனத்தை ஈர்த்திருப்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஐந்து நாட்கள் தனிப்பட்ட பயணம், இன்று சீனா செல்கிறார் நவாஸ் ஷெரீப். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரும் பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவருமான நவாஸ் ஷெரீப் ஐந்து நாட்கள் பயணமாக இன்று சீனாவுக்கு புறப்பட்டு செல்கிறார். அவருடன் வெளியுறவுத்துறை மந்திரி இசாக் தாரும் செல்வதாக ஊடகத்தில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த பயணம் தனிப்பட்ட பயணம் என்றும் இந்த பயணத்தின் போது அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பஞ்சாப் மாகாணத்தின் வளர்ச்சி பணிகள் தொடர்பான கூட்டங்களை நவாஸ் நடத்தவுள்ளதாகவும் சீன நிறுவனங்களின் உரிமையாளர்களை சந்தித்து பேச உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. நவாஸ் ஷெரீப் மீதான ஊழல் வழக்கில் அவருக்கு பாகிஸ்தான் நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏழு ஆண்டு சிறை தண்டனை விதித்திருந்தது. இதையடுத்து லாகூரில் உள்ள சிறையில் நவாஸ் ஷெரீப் அடைக்கப்பட்டார். பின்னர் அவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதை அடுத்து மாரடைப்பு என கருதி சிறையில் உள்ள மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தனர். சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பிய நவாஸ் ஷெரீப் மேல் சிகிச்சைகளுக்காக வெளிநாடு செல்ல ஹைகோர்ட் அனுமதி அளித்தது. இதையடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் லாகூரிலிருந்து லண்டன் புறப்பட்டுச் சென்றார். அதன் பின்னர் நான்கு ஆண்டுகளாக அங்கு தங்கியிருந்த நவாஸ் ஷெரீப் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நாடு திரும்பினார். அதன் பின்னர் முதல் வெளிநாட்டு பயணமாக இன்று சீனா செல்கிறார். அமெரிக்க குடியுரிமை இரண்டாவது பெரிய நாடாக இந்தியா. அமெரிக்க நாட்டில் வசிக்க உலகம் முழுவதும் பெரும்பாலான மக்கள் விரும்பி வருகிறார்கள். மேலும் வேலை மற்றும் படிப்புக்காக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் அமெரிக்கா சென்று வருகின்றனர். அமெரிக்காவின் வாழ்க்கை வசதிகள் பிடித்த காரணத்தால் அந்த நாட்டில் வசிப்பதற்கு குடியுரிமை பெற தினம்தோறும் ஏராளமான பேர் விண்ணப்பித்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் கணக்கெடுப்புப்படி நாற்பத்தி ஆறு மில்லியன் வெளிநாட்டில் பிறந்த மக்கள் அமெரிக்காவில் வசிக்கின்றனர். இது அமெரிக்க நாட்டின் மொத்த மக்கள் தொகையான முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியனில் பதினான்கு சதவீதமாகும். மெக்சிகோவில் பிறந்தவர்கள் அதிக எண்ணிக்கையில் தற்போது அமெரிக்காவில் வசிக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து இந்தியா, பிலிப்பைன்ஸ், கியூபா மற்றும் டொமினிக்கன் குடியரசு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் வசிக்கிறார்கள் என சமீபத்திய கணக்கெடுப்பு ஆய்வு தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி எட்டு மெக்சிகன் மக்கள் அமெரிக்க குடியுரிமை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் அறுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேர் குடியுரிமை பெற்றுள்ளனர். கியூபாவில் நாற்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி பதிமூன்று, டொமினிக்கன் குடியரசு முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து பேரும், வியட்நாமில் முப்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஆறு பேரும் குடியுரிமை பெற்றுள்ளனர். இந்த நிலையில் தற்பொழுது அறுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இந்தியர்கள் அமெரிக்க குடியுரிமை பெற்றுள்ளதாகவும், மெக்சிகோவுக்கு அடுத்தபடியாக அமெரிக்க குடியுரிமை பெற்ற இரண்டாவது பெரிய நாடாக இந்தியா திகழ்கிறதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் கார் விபத்தில் சிக்கி இரண்டு இந்திய மாணவர்கள் பலியான சோகம். இந்தியாவின் தெலுங்கானாவைச் சேர்ந்த மாணவர்கள் முக்கா நிவேஸ் மற்றும் கௌதம் பார்சி நிவேஸ் கரீம்நகர் மாவட்டத்தின் ஹூசராபாத் நகரைச் சேர்ந்தவர். கௌதம் ஜாங்கவான் மாவட்டத்தின் ஸ்டேஷன் கான்பூர் நகரைச் சேர்ந்தவர். அவர்கள் இருவரும் அமெரிக்காவின் அரிசோனா பல்கலைக்கழகத்தில் கணினி அறிவியல் பிரிவுக்கான பொறியியல் படிப்பை படித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் அரிசோனா மாகாணத்தின் பீனிக்ஸ் சிட்டி நகரில் காரொன்றில் இருவரும் பயணம் செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது எதிர் திசையிலிருந்து விரைவாக வந்த மற்றொரு காரொன்று அவர்களுடைய கார் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் இந்திய மாணவர்கள் இரண்டு பேரும் உயிரிழந்துள்ளனர். விபத்து பற்றிய தகவல் அறிந்ததும் அரிசோனா போலீசார் சம்பவ பகுதிக்கு சென்று உடல்களை கைப்பற்றியுள்ளனர். அதன் பின்னர் அவர்கள் இருவரும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும், இந்த விபத்தில் இவர்கள் சென்ற கார் மீது மோதிய வாகனத்தின் ஓட்டுநருக்கு காயம் ஏற்பட்டிருக்கின்றது. எனினும் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிவிட்டார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏப்ரல் இருபதாம் தேதி இந்த கொடிய விபத்து நடைபெற்றுள்ளதாகவும், இந்த விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் பற்றி விசாரணை நடைபெற்று வருகிறதாகவும் அவர்களின் மறைவுக்கு அரிசோனா போலீசார் இரங்கல் வெளியிட்டுள்ளனர்.